அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணாமலையின் காலம் அவ்வளவுதான் முடிந்துவிட்டது. சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேட்டி. இது குறித்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுடைய தற்போதைய செய்தியாளர்கள் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சி குறித்தும் அண்ணாமலை குறித்தும் ஒரு சில கேள்விகளை நெறியாளர்கள் கேட்டிருந்தாங்க. இதுக்கு சீமான் அவர்கள் அளிச்சிருக்கக்கூடிய பதில் அப்படின்றது பாஜகவுடைய இத்தனை ஆண்டு கால அரசியலை சுருக்கி விளக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்கு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே பாஜக கட்சியுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா அப்பப்போ மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் ஹெச் ராஜா, அதற்கு பிறகு தமிழிசை சவுந்தரராஜன், அதற்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி தமிழ்நாடு பாஜக தலைவருடைய சேர் அப்படின்றது யார் வேணாலும் எப்படி வேணாலும் வந்து உட்காரலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு அரசியல் போக்குல போயிட்டு இருக்கு. குறிப்பாக அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து அதற்கு பிறகு ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவராக பாஜக கட்சி மாத்திருந்தாங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே இவருடைய ஐபிஎஸ் வாழ்க்கையில இருந்த பல விஷயங்கள் இவருக்கு அரசியலில் கை கொடுக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக அவங்க யாரை வேணாலும் தலைவராக மாற்றுவாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதன் பேர்ல தான் சீமானை கூட பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய்க்கு பேரம் பேசியிருந்தாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது குறித்து பாஜகவுடைய முன்னாள் தலைவரான ஹெச் ராஜா கூட பல விஷயங்களை சொல்லியிருந்தார். அதாவது சீமான் மட்டும் ஒத்துட்டு இருந்தாரு அப்படின்னா இந்நேரத்துக்கு பாஜகவுடைய தலைவராக அவர் தான் இருந்திருப்பாரு அப்படின்றத ஹெச் ராஜா பார்த்தீங்கன்னா உளறி கொட்டியிருந்தாரு. இந்த மாதிரி பாஜகவுடைய தலைவர் சேர் அப்படின்றது எப்போதுமே காலியாக இருக்க ஒரு சேராக தான் பார்க்கப்பட்டுட்டு வந்திருக்கு. இது குறித்து தான் நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் இடத்துல கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஏற்கனவே செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கட்சி ஒருமனதாக என்ன முடிவு எடுக்குதோ அதற்கு தான் நான் செயல்பட முடியும் அப்படின்னும், எனக்கு பிறகு யார் தலைவராக இருக்க போறாங்க அப்படின்றத தான் கட்சி தேடிட்டு இருக்கு, அவங்க யாரா இருந்தாலும் என்னுடைய ஆதரவு எப்பவுமே இருக்கும், கட்சியுடைய ஒரு தொண்டனாக நான் எப்போதுமே இருப்பேன் அப்படின்றத அண்ணாமலை சொல்லியிருந்த தகவலாக இருந்துச்சு. இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானும் சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான், அண்ணாமலையோட காலம் முடிஞ்சிருச்சு. அவருக்கு கொடுத்த அவகாசத்துக்குள்ள அவர் எப்படியாவது தமிழ்நாட்டில் பாஜகவை கால் ஊன்ற வச்சிருந்திருக்கணும், அவரால் முடியல அப்படின்னும் போது தற்போது மேலிடம் பார்த்தீங்கன்னா அவரிடம் இருந்து தலைவர் பதவியை பறிக்கிறாங்க அப்படின்றதா சீமான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கு. இன்னொரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.